தான் வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கையில் திருப்தி இல்லாத ஒரு மனிதன் இருந்தான். கடவுளை தேடினால் அவர் பதில் கொடுப்பார் என்பதை மற்றவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறான். இதுவரை கடவுளிடத்தில் எதையும் கேட்டு பெற்றுக்கொள்ளாதவன் கடவுளை பார்த்து, ஆண்டவா, யார் யாரெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் வாழ்கிறார்கள், ஆனால் என்னுடைய வாழ்க்கை நான் விரும்பியது போலவே இல்லையே என்றான். மேலும் அவன் கடவுளை பார்த்து, நான் என்ன விரும்பினாலும் அது எனக்கு உடனே நடக்க வேண்டும், அப்படி என்றால் அதை கொண்டு என் வாழ்நாள் முழுவதும் நான் திருப்தியாக வாழ்வேன் என்றான். அவன் கேட்டபடியே கடவுள் அவனுக்கு அவன் விரும்பும் காரியம் உடனே நடக்கும் என்று வார்த்தை கொடுத்தார். ஆனால் ஒரு நிபந்தனை, இந்த வரத்தை அவன் மூன்று முறைதான் பயன்படுத்த முடியும். இப்படி இருந்த சூழ்நிலையில் ஒரு நாள் அவனுக்கும் மனைவிக்கும் கடுமையான கருத்து வேற்றுமை உருவானது. கருத்து வேறுபாடு வாக்குவாதமானது, வாக்குவாதம் சண்டையானது. இந்த நேரத்தில் அவள் இருப்பதை விட இறப்பதே மேலானது என்று தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தினான். உடனே அவனுடைய மனைவி பிணமாக மாறினாள். ஊர் கூடி அவளுடைய நற்பண்புகளை சொல்லி சொல்லி நெகிழ்ந்தது. ஒவ்வொருவராக ஒன்று ஒன்றாய் சொல்ல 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 அப்போதான் உண்மையிலேயே அவளுடைய அருமை அவனுக்கு தெரிய வந்தது. ஐயோ, ஆத்திரத்தில் அறிவிழந்து விட்டேனே என்று வருந்தியவன், மனைவி உயிர் பிழைத்தால் போதும் என்றான். மறுகணம் மனைவி கண் விழித்தாள். இன்னும் ஒரே ஒரு முறைதான் வரம் கேட்க முடியும். எதை கேட்பது என்று அவனுக்கு புரியவில்லை. இந்த முறை தவறாக எதையாவது கேட்டு வாழ்நாளெல்லாம் வேதனைப்படும் காரியங்கள் நடைபெற்றுவிடக் கூடாது என்பதை உணர்ந்து அவன், ஆண்டவா, எந்த வரத்தை கேட்டால் என்னுடைய வாழ்வில் அமைதியும் ஆனந்தமும் கிடைக்குமோ அதை கேட்க விரும்புகிறேன். எதை கேட்பது என்று எனக்கு புரியவில்லை என்றான். அப்பொழுது கடவுள் அவனை பார்த்து, உனக்கு இருப்பதைக் கொண்டு நிறைவாக வாழுகின்ற போதும் என்கிற மனம் வேண்டும் என்று கேள் என்று கூறினார். அதை அவன் விரும்பி கேட்டபொழுது அவனுடைய உள்ளத்தில் ஒரு மிகப்பெரிய அமைதி. உங்கள் உள்ளம் இந்த உலகத்தில் எதையாவது விரும்பி வருந்திக் கொண்டிருக்கிறதா? ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். ஏழைக்கும் பணக்காரனுக்கும் வேற்றுமை அவரவர் வைத்திருக்கும் பொருட்களில் இல்லை. குடிசையில் இருப்பதால் ஒருவன் ஏழை இல்லை. மாளிகையில் வாழுகின்ற காரணத்தால் ஒருவன் பணக்காரனும் இல்லை. நிறைவான மனம் எவருக்கு வாய்க்கிறதோ அவன் எந்த கூரையின் கீழ் வாழ்ந்தாலும் அவன் செல்வந்தன்தான். வாழ்க்கை பணம் சம்மந்தப்பட்டது இல்லை, மனம் சம்மந்தப்பட்டது. போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்றுதான் பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுத்தருகிறது. என்ன, திருப்தியோடு வாழ்வோமா?